ஏய் ஜபாங்கு ஜாலா ஜங்கால மாலா ஜெய ஓம் கபாலினி.
வணக்கம் சாமி, நீங்க எப்ப வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம் சாமி.
சாமி, நீங்க தான் காப்பாத்தணும்.
<laughs> எனது காலில் விழுந்ததும் உங்கள் தேகம் புனிதமடைந்து விட்டது. எழுந்திருங்களடாம் மானிட பதர்களே.
சுவாமி,
மானிட பதர்களேன்னு சொல்றாரே, இவர் ஏதோ பெரிய கடவுள் மாதிரி.
வாயை மூடடி மானிட புழுவே. நூறு வருடம் காற்றை உண்டு தவம் செய்தேன். மானிடர் கெட்டாத மந்திர சக்திகளை நான் பெற்றேன். பேய்களை நான் அடக்குவேன், தேவதைகளை கட்டி வைப்பேன்.
ஏதோ பேய் தான் பிடிச்சிருக்கு.
அதோட இடுப்பை ஒடிச்சிருங்க சாமி.
நீங்க அதை இந்த வீட்டை விட்டு துரத்தி அடிங்க சுவாமி.
துரத்துகிறேன், துரத்துகிறேன். இந்த வீட்டில் எந்த மாதிரி பேய் இருக்கிறது சிஷ்ய டிம்பகா?
எறும்பு பேய் இருக்கிறது குருதேவா. கொசு பேய் கூட இருக்கிறது குருதேவா.
எறும்பும் கொசுவும் இல்லையடா சிறுவர்களே. ஆ, பாம்பு. இந்த வீட்டுக்குள்ளே பாம்பு இருக்கிறது. கடும் விஷத்தை கக்கக்கூடிய கொடிய நாக பாம்பு இருக்கிறது. பூதம், நாகபூதம், சர்ப்பம், மகா சர்ப்பம், கால சர்ப்பம்.
நிறுத்துங்க. ரங்கதுரை, யார் இந்த பாம்பாட்டிகளை வீட்டுக்குள்ள வரவிட்டது?
ஹோமம் செய்ய போகிறேன். ஹோமம், சண்ட குண்ட ஹோமம். உன் வீட்டில் பாம்பு இருக்கிறது டி கிழட்டு புழுவே.
பாம்பும் இல்ல பல்லியும் இல்ல, மரியாதையா இடத்த காலி பண்ணு. அம்மா, நீ அவர் இப்படி எல்லாம் பேசாத. அவரு மந்திரம் தெரிஞ்ச சாமியாரு.
என் மந்திரத்தை உன் போன்ற சாதாரண புழுக்கள் மீது காட்ட மாட்டேன். எமது சக்தியை எதிர்க்கும் உயிர்கள் மீது தான் பிரயோகிப்பேன். வாருங்களடா சிஷ்ய டிம்பகா.
சுவாமி, சுவாமி, வந்த வேலையை முடிக்காம கிளம்பிட்டீங்களே.
புற்றின் இடம் தெரிந்து விட்டது. பாம்பை பிடிப்பது மட்டுமில்லை, அதை கொல்லிமலைக்கே கொண்டு போக வேண்டும். அதன் பல்லை பிடுங்க வேண்டும். காலம் கனியட்டும். உன் வேலையையும் என் வேலையும் சேர்த்து முடிக்கிறேன். வருகிறேன்.
சலாம் சின்னம்மாஜி.
கோயிலுக்கு போ.
சரிங்க.
வா, ஓடி வா நாகினி, ஓடி வா. ஜெய் கபாலி. எப்பொழுதோ தப்பிச் சென்ற நீ இப்பொழுது சிக்கிவிட்டாய் நாகினி. இனி அபூர்வமான அந்த நாகமணியும் என் கைக்கு கிடைத்துவிடும். நான் இந்த உலகத்தை ஆட்டி படைப்பேன். அற்பமான மனித இனத்தை எறும்பை நசுக்குவது போல் நசுக்கி விடுவேன்.
அல முடியாது. உன் நாட்டு ஆசைகளை வளர்த்துக்கிட்ட எத்தனையோ மந்திரவாதிங்க ஊர் பேர் தெரியாம அழிஞ்சு போயிருக்காங்க. உன் அகங்காரம் அழியிற நேரம் இப்ப வந்துருச்சு. நீ என்ன செஞ்சாலும் அந்த மாணிக்கம் உனக்கு கிடைக்காது.
கபால மாலினியின் கருணையை பெற்ற இந்த மகா மந்திரவாதியின் முன்னால் யாரும் நிற்க முடியுமா? போராடி வெல்லத்தான் முடியுமா? <laughs> நாகமாணிக்கம் எங்குள்ளது சொல்?
சொல்ல முடியாது. அந்த அபூர்வமான மாணிக்கம் இருக்க வேண்டியது மனிதாபிமானமுள்ள தேவர்கள் கிட்டயோ தெய்வாம்சம் பெற்ற மனிதர்கள் கிட்டயோ தவிர உன்ன மாதிரி பிசாசுங்க கிட்ட இல்ல.
என்னை எதிர்த்து பேசுவதை விட்டுவிட்டு மரியாதையாக சொல்கிறாயா, இல்லை உன்னை துண்டு துண்டாக நறுக்கச் சொல்கிறாயா?
உன்னால என்ன கொல்ல முடியாது. நான் கேவலம் நாகமோகினி மட்டும் இல்ல, மானிட பெண், கற்புள்ளவள். கற்புள்ளவளோட பேச்ச கேட்டு சூரிய பகவான் கூட உதிக்காம நின்னுடுவான். யமன் கூட ஆசீர்வதிச்சு கேட்ட வரத்தை தருவான்.
நீ மானிட பெண்ணா, கற்பு கரசியா? அப்படி என்றால் உன் கணவனை கொன்று விடுகிறேன்.
அது உன்னால முடியாத வேலை. என் புருஷன் தைரியசாலி. உன் நாட்டை இருக்கிற தந்திரவாதிங்க என் புருஷனோட கால் தூசிக்கு கூட ஈடாக முடியாது.
அப்படி என்றால் ரகசியத்தை சொல்ல மாட்டாயா?
நீ அந்த தேவதைக்கு என்ன பலி கொடுத்தாலும் நான் சொல்ல மாட்டேன்.
சிக்ஷி டிம்பகா, இந்த பிடிவாதக்காரியை இழுத்துச் சென்று கட்டுங்கள்.
குருதேவா. சரிங்க.
ஜெய் கபாலி. அன்ன ஆகாரம் இல்லாமல் கிடந்தால் ரகசியத்தை சொல்லிவிடுவாள். பாருங்கள்.
சாப், ரெங்கதுரை சாப், கோல்மால் ஆயி போச்சு. குடிமுழுகி கோல்மால் ஆயி போச்சு சாப்.
ஏய், என்னடாச்சு, ஏன் இப்படி குதிக்கிற?
சின்னம்மா பூட்டாங்க சாப்.
அவ எங்கடா போவா? அவ இந்த வீட்டை பிடிச்ச சரியான நாக பிசாசு.
அது இல்ல மேம் சாப், சைத்தான் சைத்தான் இழுத்துக்கிட்டு போயிடுச்சு. அம்மாவையும் என் குதிரையையும் ரிவர்ஸ் இழுத்துக்கிட்டு போயிடுச்சு சாப். அம்மாடியோ சைத்தான்.
என்னையா இது சைத்தாங்கிற?
நம்ம லட்சுமியை கோயில்கிட்ட ஏதோ ஆவி வந்து இழுத்துட்டு போயிடுச்சா?
அச்சோ, என்ன ஆச்சோ என்னமோ, கொஞ்சம் வந்து பாருங்க மாப்பிள.
நானா?
எம்மா, இவரே அங்க போ சொல்ற. இவர் அங்க போனா என் நிலைமை என்ன ஆகுறது? சரி நிறுத்திடுவோம் புலம்பல. வாயாடி, வேலைக்காரங்களை அனுப்பி கோயில் கிட்ட தேட சொல்வோம்.
அச்சா மாஜி.
ம், அவ கதை இந்நேரம் முடிஞ்சிருக்கும். பிசாசுங்க அவளை புடுங்கி தின்னு இருக்கும்.
என்னமோ மொத்தத்துல பீட நம்மள விட்டு தொலைஞ்சது.
என்னப்பா அது, அக்காவை தேடுறதுக்கு நீங்களும் துணையா போறதை விட்டுட்டு இப்படி அபசகுணமா பேசிட்டு இருக்கீங்களே.
அபசகுணம்னு சொல்லாதம்மா. உடனே ஒரு முகூர்த்தம் பார்த்து உன் மாமன் கையால உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கிறேன்.
மத்தவங்களை கெடுக்க நினைச்சா நமக்கு நல்லது எதுவும் நடக்காது. அக்கா வரலையா பாட்டிமா?
இல்லம்மா, வேலைக்காரங்க ஆளுக்கு ஒரு பக்கமா தேடியும் எங்கேயும் லட்சுமியை காணோம். ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்ன செய்யறது? என் தம்பி வந்து என் பொண்டாட்டி எங்கன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? குளத்துல குதிச்சுட்டான்னு சொல்றதா, கிணத்துல விழுந்துட்டான்னு சொல்றதா? ஏன் பேசாம நிக்கிறீங்க? அம்மா லட்சுமி வந்துட்டியா?
அக்கா வந்துட்டியாக்கா? என்ன ஆச்சுன்னு பயந்து போயிட்டோம். உனக்கு எந்த என்னமோ அத்தை, யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதனால போனேன்.
வந்து உன்னை இழுத்துட்டு போயிடுச்சுன்னு சொன்னானே.
அங்க போய் பார்த்தா காட்டுல ஒரு பாழடைஞ்ச கோயில். பூஜை பண்ணிட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு.
வா, திருஷ்டி சுத்தி போடுறேன், நீ வாடி.
தப்பிச்சு போயிட்டா குருதேவா.
தப்பித்துக் கொண்டு எங்கே செல்வாள்? அந்த மானிடனின் வீட்டுக்குத்தானே. அங்கே அவளுக்கு துணையாக இருக்கும் அவனை முதலில் அழித்து விடுவோம். பாருங்கள்.
என்னங்க, நீங்க வேட்டைக்கு போகாதீங்க.
வேட்டைக்கு போகலன்னா எப்படி லட்சுமி? வயக்காட்டுல ஓநாய்ங்க தொந்தரவு அதிகமா இருக்கான். அதுங்களை விரட்டலன்னா விவசாயிங்க கஷ்டப்படுவாங்க.
அந்த ஓனா இங்க ரொம்ப ஆபத்தானதுங்க.
புலி சிறுத்தையை விடவா
நீங்க புலியோட கூட சண்டை போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க.
பயங்கிறது விஷ மாதிரி லட்சுமி. ஒரு தடவை மனசுக்குள்ள நுழைஞ்சிடுச்சுன்னா அது உடம்புல உள்ள எல்லா நரம்புகள்லையும் புகுந்து மனுஷனை தைரியம் இல்லாதவனா ஆக்கிடும். பத்து பேருடைய நன்மைக்காக ஒரு நல்ல வேலையை செய்யறதுக்கு பொண்டாட்டி புருஷனுக்கு உதவியா இருக்கணுமே தவிர பயமுறுத்த செய்ய போற வேலையை கெடுக்க கூடாது.
உங்களாட்டம் தைரியசாலியே பயமுறுத்தி பார்க்கணுங்கிற எண்ணம் எனக்கு இல்லைங்க. இன்னைக்கு என் மனசுல ஏதோ கெடுதல் நடக்கும் தோணுது. வேட்டைக்கு நாளைக்கு போலாமே.
நாளைக்கு செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கே செய்து முடிக்கிறவனால தான் வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும். தேவையில்லாம நீ பயப்படாத, உன் தாலிக்கு ஆபத்து வராது.
ஜபாங்கு ஜாலா ஜங்கால மாலா ஜெயோம் கபாலி. என்னடா மானிடா, என் சிஷ்யர்களை அடித்து நொறுக்கி விட்டாயா?
ஓஹோ, அந்த பொடி பசங்களுக்கெல்லாம் நீதான் குருவா?
அப்ப நான் உன்னை வேற விதமா தான் கவனிக்கணும்.
ஏய், மரியாதையாக பேசலாம். யாம் யார் என்று தெரியுமா?
நீ சொன்னாதானே எனக்கு தெரியும்.
கஜகர்ண, கோகர்ண, கண்டாகர்ண, மாயா ஜால மகாபூத மகிடேஸ்வரி கபால மாலினி தேவியை வசப்படுத்திய ஜலகண்டேஸ்வரன் நான்.
எவனா இருந்தா எனக்கு என்ன?
என் மந்திர சக்தியை வைத்து உன் கை முறிந்து விழும்படி செய்கிறேன் பாரடா. ஹரஹர கபாலி, மரமர மாலினி, ஹஸ்த புஸ்தி புஸ்தி நச புஸ்தி நச.
நீ எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சரி, உன் மந்திரம் என்கிட்ட பலிக்காது.
ஏய், கை முறியவில்லை என்றாலும் உன் கால் உடையப் போகிறது பார். சூலசுந்தரி, யாச பயங்கரி, ஆம் ஃபடா ஆம் ஃபடா ஃபடஹாம் பாதம் ஃபடா.
உன் மந்திர சக்தி முட்டாளுங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கும் கோழைங்களை பயமுறுத்துறதுக்கும் தாண்டா பயன்படும். மனோதைரியமும் மனிதாபிமானம் இருக்கிற மனுஷங்கள்ட்ட பிரயோகிச்சா உனக்கு அந்த மந்திரத்தால இங்கு ஒரு பயனும் ஏற்படாதடா முட்டாள். உன்னை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கடா பைத்தியக்காரா. இந்த உலகத்துல எல்லா சக்தியை விட உயர்ந்தது மனோசக்தி தான்.
அப்படி என்றால் எனக்கு சக்தி கொடுத்த தேவதையை விட அந்த மனோசக்தி தான் உயர்ந்ததா?
அந்த தேவதையால செய்ய முடியாத வேலைகளை மனோசக்தி உள்ளவன் சாதிப்பான். மூ உலகத்தையே நடுங்க வச்சு நவகிரகங்களையே படிக்கட்டுல கட்டி போட்ட அந்த ராவணனையே மனோசக்தி உள்ள ராமன் தான் கொன்னான்.
ஓ,
முக்கோடி தேவர்களையும் பயமுறுத்திக்கிட்டு இருந்த காலகையை அரக்கர்களை கூட மனோசக்தி உள்ள அர்ஜுனன் தான் கொன்னான்.
அதெல்லாம் பழைய கதை. இப்பொழுது மந்திர தந்திர சக்திகள் தான் உலகத்தை அடக்கி வைத்திருக்கிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் இந்த உலகத்தை அடக்கி வச்சிருக்கிறது மனிதனுடைய மனோசக்தி தான். ஆகாய மண்டலத்தையே வென்று புது புது கண்டுபிடிப்புகளை செய்யறவன் மனிதன் தான். அவனுடைய மனோசக்தி வெளிப்படுற நேரத்துல மனிதனுடைய மனோபலம் ஓங்குற அந்த வேளையில மந்திர சக்தியால மனித குலத்தை அழிக்க நினைக்கிற உன்னாட்டு அயோக்கியன்க மனோசக்திக்கு முன்னால பலமிழந்து எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவாங்க.
ஜெயோம் கபாலி.